தமிழக வெற்றி கழக புதிய கொடி அறிமுகம் விழா நீலகிரி உதகை நகர அலுவலகத்தில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க, மாநில செயலாளர் என். ஆனந்த், முன்னாள் எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலின்படி நீலகிரி மாவட்ட தமிழக வெற்றி கழக உதகை நகர அலுவலகத்தில் தமிழக வெற்றி கழக புதிய கொடி அறிமுகம் விழா மாவட்ட நகர தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் தமிழக வெற்றி கழக புதிய கொடி அறிமுகம் விழா நிகழ்ச்சி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. துணைத் தலைவர் குணா, நகர செயலாளர் ஸ்டான்லி, துணைச் செயலாளர் முசீர், பொருளாளர் மல்லிகன், இணைச் செயலாளர் ஆறுமுகம், சபி மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், ஒன்றிய மகளிரணி நகர நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு நகர தலைவர் ஜெயக்குமார் மற்றும் செயலாளர் ஸ்டான்லி, பொருளாளர் மல்லிகான், நகர நிர்வாகிகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி தமிழக வெற்றி கழக புதிய கொடியை அறிமுக நிகழ்வை வெளிப்படுத்தினர். Dina madai செய்திகளுக்காக நீலகிரி மாவட்ட செய்தியாளர் வில்சன்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina madai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.